வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன மக்களே, சில பரபரப்பான சம்பவங்களுக்காக அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கீங்களா? இல்லை, இந்த இடத்துல நான் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது மனைவிங்கிறவங்க, அதாவது தாய்ங்கிறவங்க வந்து என்னோட பிள்ளைக்கு எதுவுமே நீங்கள் செய்யலை, என் பிள்ளைக்கு வீடு வாங்கி கொடுக்கல, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, என் பிள்ளைக்கு வியாபாரம் பண்ணி கொடுக்கல, நீங்கள் பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்தா யார் அவங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிற தாயாகிய நீங்கள் என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க? என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க? அதாவது தகப்பனார் வழி தவறி போயிட்டாரு, ஆனால் தாயாகிய நீங்கள் என்னங்க பண்ணணும்? ஒரு குழந்தையோட வாழ்க்கை எதிர்காலம் இருக்குன்னா ஏற்கனவே அந்த பையனுக்கு வந்து பிரச்சனையாகவும் இருக்குது. இந்த சூழலில் அந்த பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஒரு தாயாகிய நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும்ல. என்னதான் நீங்கள் வந்து நான் என்ன கூத்தடிச்சிட்டா இருக்கேன், இந்த வலைத்தளத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கேனா அப்படின்லாம் கேட்காதீங்க. அதெல்லாம் தாண்டி வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஒரு தாயாக இருந்துக்கிட்டு அ என்ன சொல்கிறது, கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு, அசிங்கமாக பேசிக்கிட்டு, இந்த வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு காதல் வசனங்கள் பேசிக்கிட்டு, காதலருக்காக பொங்கி எழுந்துக்கிட்டு, காதலை எதிர்த்து பேசுகிறவங்களுக்கு வந்து அசிங்க அசிங்கமாக டைட்டில் பண்ணி அந்த பெண்களை வந்து கம்யூனிட்டி போஸ்டில் போட்டு அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற உங்களோட செயல்களை பார்த்தா மட்டும் அந்த பிள்ளைக்கு வந்து வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா? யாருங்க உங்களை மாதிரி ஒரு தாயை நம்பி தன்னுடைய பொண்ணை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க? ஆ நீங்கள் வந்து அந்த கணவராகிய ஒருத்தரை வந்து நான் சரின்னு இங்கே சொல்லலை, ஓகேங்களா? வழி தவறி போய் தவறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அது தவறான ஒரு விஷயம்தான். ஆனால் அதுக்காக நீங்கள் இப்போ போராடுறத விட ஆறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் போராடி இருக்கலாம், போராடி மீட்டு இன்றைக்கி ஒரு வாழ்க்கையாக அமைச்சிருக்கலாம். ஆனால் இது வந்து என்ன தெரியலங்க, உங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இது கண்டென்ட்டா உண்மையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து கற்பனை கதையே, ஓகேங்களா? ஏன்னா எந்த ஒரு கணவராக இருந்தாலும் தன்னுடைய மனைவி வந்து வழி தவறி போகிறாங்க, ஒரு தடவை போகிறாங்க, ரெண்டு தடவை போகிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா மன்னிப்பாங்க ஒரு அளவுக்கு தான். அதுக்கு மேலேயும் தொடர்ந்து தன் முன்னாலேயே அப் எப்பேற்பட்ட கணவராக இருந்தாலும், ஓகேங்களா, தன் கண் முன்னாடியே தன்னுடைய மனைவி வந்து இந்த மாதிரி காதல் வசனங்கள் பேசிக்கிட்டு இப்படிலாம் இருந்தால் எந்த ஒரு கணவனும் திரும்பி பார்க்க மாட்டார். அதே மாதிரி தான் மனைவி ஒரு தவறான ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாருன்னா, கூத்தடிச்சிட்டு இருந்தாருன்னா அவரை மீட்கணும்னு நினைக்கிறவங்க மீட்டிருக்கணும். இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு என் பிள்ளைகளுக்காக நான் வாழுவேன், என்னோட வாழ்க்கைக்காக நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துருக்கணும். இதுதான் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் உங்கள் குடும்ப விஷயங்கள்ல இதெல்லாம் நடக்கவே இல்லை. இதில் பாவப்பட்டவங்க யார் தெரியுமா? உங்கள் குழந்தைங்க தான், உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் தான். பெரியவர் எப்படியோ தப்பிச்சு செட்டில் ஆயிட்டாரு, ம் ஆனால் சின்னவர் ஒருத்தர் இருக்கார், அவரோட வாழ்க்கை என்ன ஆகுன்றது கேள்விக்குறி. யாருங்க பொண்ணு கொடுப்பா? யார் பொண்ணு கொடுப்பா? யார் பொண்ணு இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு நம்பி கொடுப்பா? யோசிச்சு பாருங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கருத்து சொல்கிறதுங்கிறது வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறதுன்றதுக்கு வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா அந்த வலைத்தளம் பொது வலைத்தளம், ஓகேங்களா? அந்த பொது வலைத்தளத்தில் வந்து நீங்கள் பேசுகிறது பிடிக்குதுன்னா பிடிச்சி நல்ல ஒரு கமெண்ட்ஸ் போடுவாங்க, பிடிக்கலன்னா அதுக்கேற்ற காரணமும் சொல்லுவாங்க. சில பேர் வந்து அசிங்கமாக பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கறது கூட ஒரு வகையில் வந்து கொச்சையாக பேசாமல் நியாயமாக கொடுத்தா ஓகே தான். ஆனால் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா, நல்லபடி முன்வைக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பதிலடி என்ன? கெட்ட கெட்ட வார்த்தை போட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணுறீங்க. கேட்டால் எல்லாரும் பயந்து ஓடுறீங்களா, உங்கள் பேர் கம்யூனிட்டி போஸ்ட். இதெல்லாம் ஒன்று வீரத்தனமா? நான் கேட்குறேன், இதெல்லாம் வீரத்தனமா? என்னங்க அப்படி ஒரு வீரத்தனம்? நீங்கள் என்ன பெரிய ரவுடி அந்த வலைத்தளத்தில்? யார் பேசினாலும் அவங்கள பற்றி பேரை ஏற்றி விட்டுருவேன் ஏற்றி விட்டுருவேன்ற மிரட்டுறதெல்லாம் ஒரு வீரத்தனமா? இதில் ஒரு நல்ல பெண்ணுக்கு அழகா? ம் சொல்லுங்க. உங்களெல்லாம் பேசுறது வேஸ்ட்டு தான். இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் தொடர்ந்து சில விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறனால என்னோட கருத்தைங்க நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இவங்களெல்லாம் தாண்டி மக்களாகிய உங்களுக்கு தான். இவ்வளோ பேசுறீங்களே மக்களே, ஆ பரிதாபப்படுறீங்களே, முதல்ல உங்களை உங்கள் மேலே நீங்கள் பரிதாபப்படுங்க. ஏன்னா ஏமாந்து நிற்கிறது நீங்கள் தான். சில விஷயங்களுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை தாண்டி போக போக போகவும் நீங்கள் வந்து நம்பி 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 கை கொடுத்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களெல்லாம் என்ன சொல்கிறது? யாராவது ஒருத்தர் கேட்குறீங்களா? சரி, அவர் செய்கிறது தான் தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு, கேவலமான ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் செய்கிற செயல் ஒண்டி அந்த குழந்தையோட வாழ்க்கையை பாதிக்காதா? என்ன கேட்டால் ரெண்டு பேரோட செயல்களும் அந்த குழந்தையோட எதிர்காலத்தையே முடக்கிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? முடக்கிருச்சு. இந்த வயசுலேயே எங்கே போகக்கூடாதோ அங்கே போய் வெளியே வந்து இனி அவருக்கு ஒரு வாழ்க்கை அமையணுன்னாலும் உங்கள் ரெண்டு பேரை பார்த்தா யாரும் அது அப்படியே கொடுத்தாலும் அந்த வாழ்க்கை எப்படி ஆகுன்றது தெரியல. அல்லாவேன்னு அந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அமையணும். அந்த பையன் நல்லா இருக்கணும். உங்களெல்லாம் விட்டு போய் தன்னுடைய குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும். ஏன்னா உங்களுடைய ரெண்டு பேர்களுடைய செயலுமே வந்து அந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை வேஸ்ட் ஆக்குது உண்மையாவே. புரியுதுங்களா? அதே மாதிரி சிக்காபாய், சத்தியங்கிறது வந்து ஒரு இஸ்லாமியர் நீங்கள், சத்தியங்கிறது எது எதுக்கு பண்ணுறதுன்னு ஒரு அளவு இல்லைல்ல. சத்தியம் கொள்ளுங்க, சத்தியம் உங்களுக்கு பதில் சொல்லும். ஓகேங்களா? விவாகரத்து கொடுக்க போகிறேன், அது கொடுக்க போகிறேன், இது கொடுக்க போகிறேன், அம்மா மேலே சத்தியம், அல்லா மேலே சத்தியம், பப்பு மேலே சத்தியம், உங்கள் மேலே சத்தியம், ம் ஏதாவது ஒரு சத்தியம். ம் என்ன சொல்கிறது உங்களெல்லாம் சொல்லுங்க, என்ன சொல்கிறது? இப்படிலாம் வந்து நீங்கள் பண்ணி, அதாவது பணங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்தாங்க. பணங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமே வாழ்க்கையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பணம் சம்பாதிக்கிறதே எதுக்காக? நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும். ம் வருங்காலத்தில் எதிர்காலத்தில் நம்ம வயசான காலத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் உதவியாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தானே. ஆனால் உங்கள் நோக்கங்கள் வந்து பணம் சம் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். நீங்கள் எப்படிலாம் சம்பாதிச்சாலும் உங்கள் குழந்தைகளோட எதிர்காலம் எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. ம் இப்படிலாம் பேசி எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க போகுது?
இதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. சத்தியம் மேலே சத்தியம், பொய் மேலே பொய். இது கண்டென்ட்டு, காமெடி. நாலு செவுத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்த பகிரங்கமாக பல பேர் வச்சு அந்த கூட்டம் இந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு பேசிகிட்டு இருக்கீங்களா? உங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லை? ம் அசிங்கமாக இல்லை? இதெல்லாம் பெருமை இல்லை? உங்களுக்கெல்லாம் என்னங்க சொல்கிறது? அதாவது பெண்கள் அப்படின்னாலே நான் தான் சொல்கிறேனே, கையெடுத்து கும்பிட்றதும் அந்த பார்வையிலையும் ஒரு கண்ணியம் இருக்கும். எல்லாருமே பார்க்கும்போது ஒரு தாய் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் நீங்கள்லாம் பேசுகிற பேச்சு இருக்க, இதெல்லாம் பார்த்தா அந்த பெண்கள் மேலே இருக்கிற மதிப்பே அப்படியே குறைஞ்சிட்டு போகுது. என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்லாம்? என்னென்ன கெட்ட வார்த்தை, இது வரைக்கும் வாழ்க்கையில் கேட்டுறாத கெட்ட வார்த்தை கேட்டால் அடிப்பட்டவங்களுக்கு தான் வழி தெரியும். ம் இந்த அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், இயலாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு அள்ளி கொடுத்தீங்கன்னா புண்ணியம். ஆ வருங்காலத்தில் நீங்கள் கஷ்டப்படும் போதோ ஏதோ ஒரு சூழ்நிலையிலையோ அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். ஆனால் இந்த மாதிரி தவறான விஷயங்களை செய்கிறவங்களுக்கும் எல்லாமே இருக்கிறவங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்து பாவத்தை சம்பாதிச்சிங்கன்னா நாளைக்கு காலம் எப்படி வேணாலும் மாறலாம். உங்களுக்கு எதிராக மாறுனுச்சு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பணத்தோட வேல்யூ தெரியலல்ல, ஏன்னா இப்போ இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு முடியாமல் போச்சுன்னா உங்களுக்கு அள்ளி கொடுக்க யாரும் இருக்க மாட்டாங்க. இப்படிலாம் யாரும் அள்ளி கொடுக்க மாட்டாங்கங்க. இதுக்காக நீங்களாம் வருத்தப்படுவீங்க. வருத்தப்பட்டு புண்ணியம் இல்லையே, புரியுதுங்களா? அதனால யோசிச்சு செயல்படுங்க. எது எதுக்கு ஆதரவு கொடுக்கணும், இந்த ஆதரவு கொடுக்குறவங்களாம் போய் கேளுங்க. பல பேர் முன்னாடி இந்த காதல் வசனங்கள் பேசிக்கிட்டு ஒரு தாயா நீங்களாவது உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையை பார்க்கலாம்ல. ம் இந்த பக்கம் தந்தைங்கிற ஒரு பொறுப்பே இல்லாமல் ஒருத்தர் இப்படி இருக்காருன்னா, அட்லீஸ்ட் ஒரு தாயா இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சு அதுக்காக போராடி வாங்கலாம்ல. நீங்களுமே இங்கே தப்பான ஒரு கண்ணோட்டத்தை மக்கள் முன்னாடி கொண்டுட்டு வந்துட்டு உங்கள் பிள்ளைக்காக செய்கிறேன் உங்கள் பிள்ளைக்காகனா என்னது இது? லாஜிக்காவா இருக்குது சொல்லுங்கள்? எல்லாம் பாவம் பார்க்குறேன் பாவம் பார்க்குறேன்றீங்க, எதுக்கு பாவம் பார்க்குறீங்கன்றது தான் புரிய மாட்டேங்குது. மொத்தத்தில் இதில் முட்டாள்கள் ஏமாந்தவர்கள் அவங்கெல்லாம் கிடையாது, மக்களாகிய நீங்கள் தான். இதை என்னைக்கு நீங்கள் புரிஞ்சிக்க போறீங்கன்னு தெரியலங்க, உண்மையாக சொல்கிறேன்னு தெரில. சுமி, உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது கணவன் சரியில்லை, கணவனோட வாழ்க்கை சரியில்லை, நான் வந்து மறுமணம் பண்ணிக்கணும், என்னோட சந்தோஷத்துக்காக நான் வாழணும், எனக்கும் வாழ்க்கை இருக்குது, நானும் வாழ தான் பிறந்திருக்கேன், எனக்கும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கான எல்லா அருகதையும் இருக்குது, தகுதியும் இருக்குது அப்படின்னா அது தப்பு கிடையாது, சரியான ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் எதை எதை முறைப்படி செய்யணுமோ அதை முறைப்படி செய்யணும், ஓகேங்களா? வலைத்தளத்துக்கு பின்னாடி நீங்கள் பண்ணுறது வேற, ஆனால் வலைத்தளத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு காதல் மலையை பொழிஞ்சிக்கிட்டு உங்கள் கணவர் செய்கிற அதே தப்பை வந்து அவர் செய்யலாம் நான் செய்யக்கூடாதான்ற ஒரு போட்டி மனப்பான்மையோடு செய்கிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல தாய்க்கு அழகு இல்லை. இது வந்து உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையை பாதிக்கும். எந்த பிள்ளைக்காக நீங்கள் வந்து இப்போ போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த பிள்ளையோட வாழ்க்கையை பாதிக்கும்.
ஓகேங்களா? இது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வலைத்தளத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து எவ்வளோ கேவலமான விஷயன்றதை வந்து மொதல் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து உறுதி இல்லாத ஒரு விஷயத்த நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இது சில தடவை நடந்திருக்கு. இந்த வலைத்தளத்தில் நீங்கள் இதை அறிமுகப்படுத்தி அது நடக்காமல் போய் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ தொடர்ந்து அதே தப்பை இந்த வலைத்தளத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறப்போ அது எவ்வளோ பெரிய தப்பு, உங்கள் குடும்பத்தை உங்கள் குழந்தைகளை எவ்வளோ பாதிக்கும்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மனைவியாக நீங்கள் போராடுறீங்க, என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து அது உங்கள் பிரச்சனைங்க. ஓகேங்களா? உங்கள் பிரச்சனை. ஆனால் இந்த வலைத்தளத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அசிங்கங்கள்லாம் பண்ணாதீங்க. அது உங்களை நீங்கள் தாழ்த்திக்கிறத தவிர பெருமைப்படுத்திக்கிற விஷயம் கிடையாது. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு என் பிள்ளைக்காக என் பிள்ளைக்காக நீங்கள் சொல்கிறதுன்றது வந்து ஏற்புடையது கிடையாது. என்னதான் அழுது புலம்புனாலும் ஒரு சரியான ஒரு காரணம் இருக்கணுங்க அதுக்கு. எதுக்காக அழுது புறம் புலம்புறீங்க? இப்போது கணவர் வந்து பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணலை, அவர்னால இன்னும் கல்யாணம் கூட நடக்கலை பிள்ளைங்களுக்கு அப்படின்னு போராடுறீங்க. நீங்கள் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அதே தப்பை நீங்கள் செய்யும்போது அந்த இடத்துல என்னங்க வித்தியாசம் இருக்குது? ஆ, நான் ஒன்றும் கூத்தடிக்கலையே, நான் ஒன்றும் ஷார்ட்ஸ் போட்டு கொஞ்சம் கொலவலையேன்னுலாம் சொல்லாதீங்க. செயலாக இருந்தாலும் வார்த்தைகளால் இருந்தாலும் செய்கிற விஷயமும் தப்பும் ஒன்று தான். புரியுதுங்களா? சரி மக்களே, பாருங்க என்ன பண்ணுமோ பண்ணுங்க மக்களே. ஆனால் தெளிவாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. ஓகேங்களா? நன்றி மக்களே.